பசுமையான மலை, அதில் தென்றல் காற்றில் அசைந்தாடும் மரங்கள், அருகில் சனசனத்து ஓடும் நீரோடை என கண்களுக்கும் மனதிற்கும் மகிழ்ச்சி தரும் இடத்தில் மகேசனின் மகன் முருகனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயம் ஸ்கந்தாசிரமம் என்ற பெயரோடு காட்சியளிக்கிறது. தெய்வீகத்தையும் ஆன்ம ஆறுதலையும் தேடும் பக்தர்கள் நாடும் இடமாக உள்ள இக்கோவில் சேலம் அருகில் உடையாப்பட்டி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. ஸ்ரீமத் சாந்தானந்த சுவாமிகளின் கனவில் முருகன் தோன்றி மலைகளும் அருவிகளும் நிறைந்த இடத்தில் தனக்கொரு கோவில் எழுப்ப கட்டளையிடப்பட்டதாகவும் அவரால் தேடப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமே கந்தாசிரமாகவும் மாறி காட்சியளிக்கிறது. ஸ்கந்தகிரி என்ற சிறிய மலையின் உச்சியில் 1971ஆம் ஆண்டு குடமுழுக்கு செய்யப்பட்ட ஆலயத்தில் ஸ்கந்தன் மற்றும் பிற தெய்வ சிலைகள் காண்போரை மெய்சிலிர்க்க வைக்கிறது. மேலும் வெளிப்பிரகாரத்தில் பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக விநாயகர் மற்றும் தன்வந்திரி ஆகியோரின் மாபெரும் சிலைகள் காணப்படும் நிலையில் 16 அடி உயர தத்தாத்திரேயர் மற்றும் ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் ஆகியோர் காட்சி தருகின்றனர். கடுமையான ஆகம விதிகளின் கீழ் கட்டப்பட்டுள்ள இக்கோவிலில் 4 வேதங்களோடு தொடர்புடைய தெய்வங்கள் நிறுவப்பட்டுள்ளன. கதம்ப மரமே தல விருட்சமாக உள்ள நிலையில் கோவிலின் கிழக்கு பகுதியில் அமைந்துள்ள கன்னிமார் ஓடையே கோவிலின் தீர்த்தமாக கருதப்படுகிறது. இக்கோவில் மகா மண்டபத்தில் துர்கா பரமேஸ்வரி மற்றும் ஸ்ரீ அஷ்டதாச புஜ மகாலட்சுமி அருள்பாலிக்கும் நிலையில் பால தண்டாயுதபாணி என அழைக்கப்படும் ஞானஸ்கந்தனின் புன்னகை சிலை அம்பாள் பார்வதி தேவியை எதிரே பார்த்தபடி அமைக்கப்பட்டிருப்பது உலகெங்கில் வேறெங்கும் காண முடியா காட்சியாக உள்ளது. மேலும் கந்தாசிரமம் கோவிலில் முருகன் ஸ்கந்த குருவாகவும், லக்ஷ்மி அஷ்டாதஜ புஜ மகாலட்சுமியாகவும், பார்வதி துர்க பரமேஸ்வரியாகவும் போற்றப்படுகின்றன. அம்பாள் உயிராகவும் முருகன் அறிவாகவும் இரு சக்திகள் ஒன்று கூடியுள்ளதால் இம்முருகனை சுற்றி வரும்போது நவகிரக தோஷங்கள் நீங்கும் என்பதும் பக்தர்களின் உயிருக்கும் அறிவுக்கும் பலம் உண்டாவதாகவும் கூறப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரப்படி முருகனை சுற்றி மனைவியரோடு கூடிய நவகிரகங்கள் அமைந்துள்ளது சிறப்பிற்குரிய ஒன்றாகும். இங்கு வரும் பக்தர்கள் முதலில் முருகனை வணங்கிவிட்டு பின்னர் தேவியை தரிசிக்க வேண்டும் என்கின்றனர். மேலும் இந்த ஆசிரம கோவிலில் சங்கரர், வியாசர், ராமானுஜர் மற்றும் மத்வர் ஆகிய 4 நாயன்மார்களின் சிலைகள் உள்ளதோடு பிரதோஷத்தன்று பூஜை செய்வதற்காக நர்மதா நதியிலிருந்து கொண்டு வந்துள்ள பானலிங்கமான புவனேஸ்வரி ஆகியோர் முருகன் சன்னிதானத்தில் அமைக்கப்பட்டுள்ளனர். இங்குள்ள தன்வந்திரி தெய்வத்தை வணங்கும்போது நோயற்ற வாழ்வும், ஸ்வர்ணகர்ஷண பைரவரை வழிபடும்போது குறைவற்ற செல்வமும், சங்கடகர கணபதியை போற்றும்போது சங்கடங்கள் தீர்வதாகவும் நம்பப்படுகிறது. இந்த மலைக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் ஸ்கந்தகுரு கவசம் ஓதி மன அமைதி அடைந்து வருவதோடு இக்கோவிலில் அர்ச்சனை செய்யப்படுவதில்லை என்பதும் கற்பூரமும் பயன்படுத்தப்படுவதில்லை என்பதும் கூடுதல் தகவல். தனி யாகசாலையும் கோவில் வளாகத்திற்குள் ஒரு யஜூர்வேத பள்ளியும் அமைந்துள்ள நிலையில் பக்தர்கள் கந்தாசிரமம் கோவிலுக்கு சென்று திருமணம் மற்றும் சந்ததி பாக்கியத்திற்காக பிரார்த்தனை செய்கின்றனர். மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் சுதன் மற்றும் நந்தகுமார்.